இருக்கிற இடம் குவாலிட்டியாக இருந்தால் தானே அவங்க இருப்பாங்க. அது குவாலிட்டி இல்லை, தண்ணி அடைச்சிக்குது, தண்ணி போக மாட்டுது, அந்த ஒரு மெயின் பிரச்சனை. அதனாலே நிறைய பேர் பீண்டாகி போயிட்டாங்க. இப்போ கூட நிறைய பேரை வந்து இந்த ஃப்ளாட்டில் பிரச்சனைனா வர சொன்னாலும் வருவாங்க.
மேனுவல் அடிச்சிருது அந்த ஆலாம் ஃப்ளோர் அந்த இது அடைச்சிக்கிது தெரியுங்களா? தண்ணி மேலே வந்து வெளியெல்லாம் வந்துருச்சு. சரியான வாடை. பின்னால் கதவே திறக்க முடியல. நாங்களாம் பின்னால் கீழே வீடு புழுவும் வந்துருச்சு, புழுவும் வந்துருச்சு.
ஓட்டுக்கு மட்டும் வராங்க, வந்து அந்த வீடு கீடு இது இருந்தால் கொஞ்சம் பார்ப்பானுங்க. அதோட போச்சு. அதோட ஒரு எடுக்கிறானுங்க, அதோட விட்டுருவானுங்க. அது முடிஞ்சோன்னா அப்புறம் வர மாட்டானுங்க. அந்த பாட்டு அவ்வளோ தண்ணி நிற்கிது. அப்படி செய்கிறானுங்க. என்ன வேலை செய்கிறானுங்க கவர்மெண்ட்டு?
எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து சமுத்ரா பத்திகேஃபில் இருக்கிற கோம்பாக் தொகுதி, சமுத்ரா தாமான் சமுத்ரா சொல்லுவாங்க. இதுதான் வந்து சமுத்ரா ஒரு ஏ கோசம் சத்து, முக்கால்வாசி நிறைய தமிழர்கள் வாழ்கிற இடம் இது. ஸோ இந்த இடம் வந்து பல வருஷமான்னு சொல்லலாம். பல வருஷமாக வந்து மெயின்டெனன்ஸ் சரியில்லை. மெயின்டெனன்ஸ் நீங்களே போய் பார்க்கலாம், வீடியோ ப்ரூஃப்லாம் நாங்கள் வந்து காமிப்போம். ஸோ மெயின்டெனன்ஸ் வந்து சரியில்லை. அப்புறம் மழை பெஞ்சிச்சுன்னா முன்னா தண்ணி ஏறாது, இப்போ ரொம்ப தண்ணி ஏறுது, தண்ணி அளவுக்கு மீறி. அப்புறம் ட்ரைனேஜ் வந்து இந்த ஓட்டுறோட தான் வந்து மேலே அது இன்னும் மேலே ஏறிக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லைட் இல்லை, லைட்டு இல்லை. அப்புறம் லைட் இல்லை. அப்புறம் வேறு என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா படி வந்து ரொம்ப டேமேஜாக இருக்குது, தண்ணி ஊற்றுது, டேமேஜாக இருக்குது. அங்கே வேறு இந்த ஓட்டுற தண்ணி வேறு ஏறிக்குது. அப்புறம் வந்து முதல் கொண்டு ஒரு வயசானவங்க படியில் ஏறுறதுக்கு வந்து புடி இருக்கணும், அந்த புடி கூட இல்லை. ஏன்னா அது அது இந்த ஃப்ளாட் கட்டி ஒரு 30 வருஷம் ஆச்சு. நான்லாம் இங்கே தான் ஸ்கூல் படித்து இங்கே தான் வளர்ந்தோம். நாங்கள் இருக்கோம். பட் இருந்தாலும் எப்படி விட்டு கொடுக்கறது இந்த இடத்த, ஆமாவா இல்லையா? ஸோ வந்து இந்த இடத்துல வந்து இந்த தொகுதி வந்து கோம்பாக் தொகுதின்னு சொல்லுவாங்க, மெயின் தொகுதி. ஓகேவா? மெயின் தொகுதி. இங்கே வந்து ஒரு 3 தடவை ஜெயிச்சிருக்காங்க இப்போ இருக்கிற அரசாங்கம், 3 தடவை ஜெயிச்சிருக்காங்க. ஸோ இப்போ இதெல்லாம் வந்து ஒரு இஷ்யூ என்னன்னு கேட்டிங்கன்னா, மற்ற பிளாக்லாம் வந்து மெயின்டெனன்ஸ் பே பண்ணுறாங்க, நாங்கள் மெயின்டெனன்ஸ் பே பண்ணலன்னு ஒரு இது சொல்கிறாங்க. ஓகே ஃபைன், மெயின்டெனன்ஸ் பே பண்ணுறோம். பட் அரசாங்கம் வந்து டேக் ஓவர் பண்ணால் தாங்க நாங்கள் பே பண்ண முடியும். கம்யூனிகேட் இருக்கணும்ல, ஒரு கம்யூனிகேட் இல்லாமல் எப்படி இது பண்ண முடியும்? ஸோ அது ஒரு பிரச்சனை. இது மெயின் பிரச்சனையே இங்கே இதான். ஸோ இப்போ நீங்களே பார்க்கலாம், ஒரு வீடியோ எடுத்து அப்படியே ஒரு ஜூம் பண்ணுங்களேன், எவ்வளோ குப்பை. அந்த ஃப்ளாட்டை விடுங்க, ஃப்ளாட்டுக்கு வெளியே பாருங்கள். சரி, ஃப்ளாட்டு நாங்கள் மெயின்டெனன்ஸ் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், ஃப்ளாட்டுக்கு வெளியே யார் மெயின்டெனன்ஸ் பண்ணுறது? அதுவும் நாங்கள் தான் காசு கட்டணுமா? அதுவும் அரசாங்கம் தானே செய்யணும், இங்கே இருக்கிற அரசாங்கம். ஸோ அதுதான் மெயின் பிரச்சனைங்க நிறைய பேர்த்துக்கு இருந்துச்சு. முன்ன ஒரு காலத்தில் வந்து மெயின்டெனன்ஸ்னு ஒன்று இருந்துச்சு. சமீபத்த காலத்தில் நிறைய பேர் இந்த வீட்லேருந்து பீண்டாகி வேறு இடத்துக்கு போயிட்டாங்க. ஏன்னா வந்து ஏன் பீண்டாகி போன காரணம் பார்த்தீங்கன்னா, அவங்க பிள்ளைங்க பெருசாகிட்டாங்க, ஒன்றாவது காரணம். ரெண்டாவது இங்கே இருக்க முடியல. ஏன்னா வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அதோட குவாலிட்டி குறைஞ்சிருச்சு. அந்த இருக்கிற இடம் குவாலிட்டியாக இருந்தால் தானே அவங்க இருப்பாங்க. அது குவாலிட்டி இல்லை. தண்ணி அடைச்சிக்குது, தண்ணி போக மாட்டுது. அந்த ஒரு மெயின் பிரச்சனை. அதனாலே நிறைய பேர் பீண்டாகி போயிட்டாங்க. இப்போ கூட நிறைய பேரை வந்து இந்த ஃப்ளாட்டில் பிரச்சனைனா வர சொன்னாலும் வருவாங்க. பட் கூப்பிடணும்ல. அப்போ வந்து நாங்கள் ப்ரைவேட்டாக இது பண்ணோம். காசு மெயின்டெனன்ஸை வச்சு.
எத்தனை வருஷமா இல்லைங்க மெயின்டெனன்ஸ்?
இங்கே மெயின்டெனன்ஸு ஒரு 10 கூட இருக்கும். கூட இருக்கும், கூட இருக்கும்.
இது தொடர்பாக இங்கே உள்ள பிரதிநிதி, அரசியல் பிரதிநிதி, நாடாளுமன்ற உறுப்பினர்
ஒரு தடவை ரெண்டு தடவை கேட்கலாம். நாங்கள் தான்
யாரை போய் சந்திச்சீங்க அதை சொல்லுங்க.
யாரை போய் முன்ன வந்து சந்திச்சது இங்கே உள்ள தொகுதி ஆளுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அரசாங்கம் எம்பி ஒரே ஆள் இருப்பாங்க, புகவாய் மாறிக்கிட்டே இருக்காங்க.
பார்லிமெண்ட்டில் ரிப்போர்ட் பண்ணியாச்சு, டூன் ஆஃபீஸ்லேயும் போய் ரிப்போர்ட் பண்ணியாச்சு. மரத்தை வெட்டினாங்க, கொம்பளை மட்டும் தான் நாங்கள் வெட்டினாங்க. அலி மஜ்லிஸ் வந்து வெட்டுச்சு. இதை பார்த்துக்க எப்படி இருக்குன்னு. இப்படியா இருப்போம் நாங்கள்? காலகாலமாக இந்த வாழ்ந்துட்டோம். இங்கே தான் இருக்கோம். நான் ஏறி இறங்கும் 5 படி படி கம்பி இருக்காது, லைட் இருக்காது. வயசானவங்க ரொம்ப பேர் விழுந்துருக்காங்க. இந்த அல்லூரை போய் சுற்றி பாருங்கள், இந்த ஃப்ளாட்டில் சுற்றி அல்லூரை பாருங்கள், டெங்கி இருக்கும், கொசு கொசு நிறையா இருக்குது.
சரி, நாடாளுமன்றம்லாம் புகார் பண்ணீங்கன்னீங்க, எந்த அதிகாரி யாரை போய் பார்த்தீங்க அதை கொஞ்சம் சொல்லுங்க, விளக்கமா சொல்லுங்க.
இது அது இருக்காங்க, நான் எப்படி சொல்கிறேன்னு எனக்கே தெரியல.
நீங்க சொல்லலைன்னா நாங்க எப்படி நாங்க சொல்றது மக்கள் பத்தி சொல்லி ஆகணும்னு.
பார்லிமெண்ட் ஆஃபீஸில் போய் சொல்லியாச்சு, அது கித்துவாவே சொல்லியாச்சு.
அதான் அந்த பார்லிமெண்ட் ஆஃபீஸ் யாருன்னு சொல்ல மாட்டீங்க, அதிகாரியும் சொல்ல மாட்டீங்க. யாரை போய் அதிகாரியாச்சும் சொல்லுங்க, யாரை சந்திச்சீங்கன்னு.
இந்த டோன் ஆஃபீஸ் யாருன்னு தெரியல, பேர் அது பெருசு யாருன்னு தெரியல எனக்கு. ஆனால் நான் வந்து ஒருத்தர் பார்த்தேன், பின்னால் தான் இருக்கார், உங்களுக்கு பின்னால் தான் இருக்கார். அவங்க தான் ரிப்போர்ட் பண்ணியிருக்கேன். அவங்களும் வந்து எங்கள்கிட்ட உதவி செஞ்சுருக்காரு, ரொம்ப உதவி செஞ்சுருக்காரு. நான் இது அவங்க வந்து என்ன சொல்லணும்னு எனக்கே தெரியல. நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணி கூட அவங்க போய் அட்வான்ஸ் கொடுத்து கூட ரிப்போர்ட் கொடுத்து கூட இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல. எனக்கு இதுதான் கவலையாக இருக்குது.
ஏன்னா இது வந்து உங்களுக்கு கூப்பிட்டு அதுதான் என்னோட கேள்வி.
ஆமாம், அதுதான் எங்களோட பிரச்சனை. அதான் நாங்கள் வந்து பின்னால் வழியும் சொன்னோம், ரிப்போர்ட் கொடுத்தோம். நான் அதனால தான் இப்போ பத்திரிக்கை வச்சு நாங்கள் ரிப்போர்ட் பண்ணுவோம், அவ்வளோதான்.
உங்க கோரிக்கை
கோரிக்கை வந்து எனக்கு வந்து ஃப்ளாட் வந்து கொஞ்சம் நல்லா சுத்தமாக இருக்கணும். நாங்களும் இங்கே காலங்காலமாக இருக்கோம், வயசானவங்க ரொம்ப பேர் இருக்காங்க, போகிறாங்க, ஈபு துங்கால் நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு வந்து இந்த ஃப்ளாட் வந்து சுத்தமாக இருக்கணும். பரவாயில்ல, அலி மஜ்லி சேர்த்தாலும் பிரச்சனை இல்லை. நாங்கள் கட்டுறதே ஒரு 30 கீழே கட்டினா கூட ஓகே தான் எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும். இப்போதைக்கு எல்லாம் வயசானவங்க தான் இருக்காங்க முக்கால்வாசி இதில் இந்த ஃப்ளாட்டில். அவ்வளோதான் என்னோட. எனக்கு அதாவது 43 வெள்ளி கட்டணும். அது ரிசிப்ட் கூட இருக்குது, கட்டி வச்சுருக்காங்க, ரிசிப்ட்லாம் இருக்குது. ஆனால் ஜிஎம்பி காண போயிட்டாங்க.
எத்தனை வருஷமா அது கட்டுனீங்க?
எத்தனை வருஷமாம்மா?
ஏறக்குறைய
மெயின்டெனன்ஸ் கட்ட சொல்கிறாங்க. நம்ம போய் கட்டுனாக்கா அதுக்கு வந்து ஒழுங்கான பதில் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எதனாலனாக்கா அவங்க சொல்கிறாங்க வந்து இந்த தடவை நீ கட்டிட்டு போ, அடுத்த தடவை நான் வந்து கட்டுறேன், வரையில் நான் எவ்வளோ பேலன்ஸ் இருக்கிறேன்னு நான் இப்போ ஒரு 1.5 வருஷம் 2 வருஷமாக காசு கட்டுறதே இல்லை. இந்த பாருங்கள், கடைசி ரசீது இந்த மாதிரி எழுதி கொடுத்தா என்ன இருக்குது?
இது இது என்ன பேர்? எல்லாரும் தான் எழுதி கொடுக்கலாம். இது எல்லாரும் சைன் பண்ணலாம்.
இது யாரு கொடுத்தா உங்களுக்கு?
அந்த அங்கே தான் இதே ஆஃபீஸில் தான், அந்த டேவானில் இந்த உங்க தான் அந்த இந்த இருக்க ரசீது, இந்த இருக்க ரசீது.
சரி காமிங்க, அப்படியே காமிங்க, அப்படியே காமிங்க.
இந்த மாதிரி கொடுத்தா எல்லாரும் தான் செஞ்சு கொடுக்கலாம், எல்லாரும் கையெழுத்து போட்டு கொடுக்கலாம். இப்போ இந்த இதை கொடுத்தானா வந்து உங்களுக்கு வந்து ஒரு இது இருக்குது என்ன, ஒன்றும் இல்லை.
ஷாப் இல்லை, ஒன்றும் இல்லை.
அப்போ அந்த மாதிரினாக்கா நீ காசை கொடுத்துட்டு போ, நான் அந்த கட்டுறேன்னா நான் அவள்கிட்ட சொல்லிட்டு வந்துட்டேன், இனிமேல் நான் வந்து காசு கட்ட மாட்டேன்ட்டு. ஒரு 20 வருஷம் இருக்கிறான்.
நம்ம வந்து என் பேர் சித்ரா. நான் வந்து சொந்த வீடு ஒரு 30-32 வருஷம் நாங்கள் இங்கே இருக்கோம். என்ன தெரியுங்களா, இப்போ நம்ம ரமேஷ் சொன்ன மாதிரி நிறைய பிரச்சனை இருக்குது. அதில் முக்கியமாக என்னென்னா எங்களுக்கு ப்ராப்பரான ஒரு தோங் சம்பா இல்லை. நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒன்று வந்து உடஞ்சிருக்கு, அது வந்து கட்டி வச்சுருக்காங்க. இடையில வந்து ரமேஷ் தலைமையில் ஒரு மீட்டிங் போட்டோம். அதுக்கு பிறகு இன்னொரு தொங் சம்பா எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பாருங்கள், எல்லாம் வந்து தொங்கு சம்பாலாம் அங்கங்கே போன சரியான நாத்தங்க எங்கள் இடத்துல. பத்தாவதுக்கு இந்த அல்லூரோட பிரச்சனை, தண்ணி ஏறுது. நாங்களாம் என் வீடு வந்து தரை வீடு, நாங்கள் இவங்களாம் தரை வீடு, தண்ணி வந்து ஏறுது. வீடு ஹாலில் ஏறிடுச்சு. இவங்க வந்து பேசினாரு அவர், அவங்க அம்மா அவங்க வீடும் ஏறிடுச்சு தண்ணி. அதனால் வந்து நிறைய பிரச்சனை எங்களுக்கு இருக்குது. எங்களுக்கு எப்போ தான் இந்த தாமான் சமுத்ரா பிளாக் 801 எப்போ தான் எங்களுக்கு விமோச்சனம் கிடைக்குமோன்னு தெரிலங்க. தயவுசெய்து ஏதோ உங்கள் தலைமையில்னாச்சும் எங்களுக்கு ஒரு நல்லது செஞ்சு கொடுங்க. எங்களுக்கு வந்து எங்கள் தாமான் எங்கள் பிளாக் வந்து A01 வந்து க்ளீன் ஆகணும். நாங்கள்லாம் வயசானவங்க இருக்கோம், எங்கள் பிள்ளைங்களாம் நாங்கள் கட்டி கொடுத்துட்டோம், அவங்க தனியாக போயிட்டாங்க. நாங்கள் தான் வயசானவங்க தான் அங்கே இருக்கோம். எங்களுக்கு வந்து சுகாதாரம் வேணும், சுகாதாரம் க்ளீனாக இருக்கணும் எங்கள் A01. இன்னொன்று வந்து இந்த படி ரொம்ப முக்கியம் தெரியுங்க. படியில் வந்து வயசானவங்க இறங்குறாங்க, பிள்ளைங்க ஏறுறாங்க இறங்குறாங்க. அந்த படியெலாம் நடக்கிற அந்த ஸ்டெப் இருக்குல்ல, எல்லாம் உடஞ்சிருக்கு. அப்புறம் அந்த புடியே பிடிச்சிமாங்க, புடியோ நம்ம சேர்ந்து சாயணும், அப்படி இருக்குது அந்த அந்த இரும்பு.
அவசரத்துக்கு கூட ஏறி இறங்கணும்.
அதனால் வந்து அது அப்புறம் வந்து தோங்கு சம்பா லைட் இல்லை, மெயின்டெனன்ஸ் லைட் இல்லை, இருட்டு. நீங்கள் ராத்திரியில் வந்து பாருங்கள், எங்கள் A01 அப்படியே பால் அடைஞ்ச பங்களா மாதிரி இருக்குங்க. பால் அடைஞ்ச பங்களா இல்லை, பால் அடைஞ்ச ஒரு ஃப்ளாட்ஸ் அப்படி இருட்டாக இருக்கும். நீங்கள் நினச்சி பாருங்கள், வயசானவங்க ஏறுறாங்க, பிள்ளைங்களை கையில் பிடிச்சிட்டு ஏறுறாங்க, விழுந்தா என்னங்க ஆகுறது? அதுக்கு வந்து அந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்குது. ஸோ வந்து வேறு என்னது தொங்க
மெயின் ரோல்லாம் ரொம்ப அடைச்சிக்குது. மெயின் ரோல் ரொம்ப அடைச்சிக்குது.
மேனுவல் அடிச்சிருது அந்த ஆலாம் ஃப்ளோர் அந்த இது அடைச்சிக்கிது தெரியுங்களா? தண்ணி மேலே வந்து வெளியெல்லாம் வந்துருச்சு, சரியான வாடை. பின்னால் கதவே திறக்க முடியல. நாங்களாம் பின்னால் கீழே வீடு, புழுவும் வந்துருச்சு.
புழு வர அளவுக்கு.
இப்போ அதெல்லாம் வந்து அந்த வாடெல்லாம் நாங்களாம் சுவாசிச்சு நாங்களாம் 60 வயசு அபோஃபில் இருக்கோம். சீக்கு தான் எங்களுக்கு. அதுதான் என்னோட கோரிக்கை வந்து அது. நன்றி, வணக்கம். நீங்கள்
ஓகே, பேசுங்க.
ஓட்டுக்கு மட்டும் வராங்க, வந்து அந்த வீடு கீடு இது இருந்தால் கொஞ்சம் பார்ப்பானுங்க. அதோட அதோட போச்சு. அதோட ஒரு எடுக்கிறானுங்க, அதோட விட்டுருவானுங்க. அது முடிஞ்சோன்னா அப்புறம் வர மாட்டானுங்க. இந்த பாட்டு அவ்வளோ தண்ணி நிற்கிது. அப்படி செய்கிறானுங்க. என்ன வேலை செய்கிறானுங்க கவர்மெண்ட்டு? எனக்கு அதுதான் தேவை. அவங்களுக்குன்னா செய்கிறானுங்க, தமிழுக்கு மட்டும் ஏன் அப்படி செய்கிறானுங்க? அது கேட்குறேன். தமிழுங்க ஏமாந்தாங்க, அவங்களும் இந்த நாட்டில் தான் இருக்காங்க. ஏன் இறந்தா கூட ஏற முடியும்.
இங்க பாத்துங்க.
அங்கேருந்து அஞ்சாவது மாடியிலேருந்து வர காட்டியும் இப்போ எங்கேயாச்சும் விழுந்துருவாங்க. அதான் இது புடி இல்லையே, எப்படி இறங்குவாங்க தூக்கிட்டு?
நீங்க எத்தனை வருஷமா இருக்கீங்க?
நான் வந்து இங்கே தான் இருக்கேன். காலம் முழுதும் கல்யாணம் பண்ணிட்டு வந்தது இங்கே தான் இருக்கேன்.
30-32 வருஷம் இருக்கும்.
காலம் முழுதும் இங்கே தான் இருக்கேன்.
நீங்க எத்தனை மாடி இருக்கீங்க?
நான் இங்கே இருக்கேன், ரெண்டாவது மாடி அங்கே இருக்குது.
தண்ணி பாருங்க.